இப்ப ஐயா ஸ்டாலினுக்கு அவங்க அம்மா இருக்காங்கல்ல, ஸ்டாலினுக்கு அம்மா இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மனைவி இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மகள் இருக்காங்க, மகன் இருக்காங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க, உடன் பிறந்த அண்ணன் இருக்காங்க, எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும். ஐயா மோடிக்கும் அம்மா இருந்தாங்கல்ல, அவருக்கு கூட பிறந்த அண்ணன் இருக்கார்ல, அண்ணன் மனைவி இருக்காங்கல்ல, தம்பி இருக்கார்ல, தம்பி குடும்பம் இருக்குல்ல, மோடிக்கு பேரம்பேத்தி எல்லாம் இருக்குல்ல. இப்ப முதல்வர் ஸ்டாலினுடைய குடும்பம் எங்க இருக்கு? எல்லாமே முதலமைச்சரை சுத்தி தான் இருக்கு. நீங்க மகன் மாப்பிள்ளை இவங்களை தாண்டி நீங்க இந்த தமிழக அரசியல ஒன்றும் பண்ண முடியாது. யாரை போய் பார்த்தாலும் நீங்க அங்கே பாரு இங்கே பாரு, ஏன் பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இவர் அவர் பேரன், இவர்கிட்ட சொன்னோம்னா இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துருவாரு, இவர் வந்து இவருடைய கொழுந்தியால கட்டியிருக்காரு, ஆமா அதனால என்ன, அவருக்கு சொன்னா இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவாரு, இவருக்கு அந்த பணத்தை கொடு, இவருக்கு இதை கொடு, இவருக்கு அதை கொடு. ஒரு குடும்பமே அரசியல்ல அதிகாரத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க, முதலமைச்சருக்கு பக்கத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க. மோடி குடும்பத்தை எடுத்துங்க, தன் தாயை கூட பிரதமர் அலுவலகத்துக்கு அவர் அழைத்து சென்றதில்லை, பார்த்ததில்லை, அவங்க தாய் டெல்லிக்கே போனதில்லை. மோடி கூட பிறந்த அண்ணன் ஆட்டோ ஓட்டுறாரு. மோடி கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் சாதாரணமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. மோடி கூட இருக்கிறவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. தன் தாயை வருஷத்துக்கு ஒரு தடவை அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து குஜராத்ல பார்ப்பாரு. அந்த புண்ணியவதி காலம் ஆயிட்டாங்க, இனிமே அந்த வேலையும் அவருக்கு இல்லை. தன் உறவினர்களோ தன்னை பெற்றவர்களோ தன் உடன் பிறந்தவர்களோ டெல்லி பக்கம் வந்தாலும் பிரதமர் அலுவலகம் பக்கம் வரக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தவர் நரேந்திர மோடி. நேர்மையான ஆட்சிக்கு அதான் காரணம். தன் குடும்பத்தை எல்லாம் சுத்தி வச்சுக்கிட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு நடக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. எப்படி குடும்பத்தை கூட வச்சிருந்தா எப்படி நேர்மையான ஆட்சி நடக்கும்? இப்ப ஐயா ஸ்டாலினுக்கு அவங்க அம்மா இருக்காங்கல்ல, ஸ்டாலினுக்கு அம்மா இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மனைவி இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மகள் இருக்காங்க, மகன் இருக்காங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க, உடன் பிறந்த அண்ணன் இருக்காங்க, எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும். ஐயா மோடிக்கும் அம்மா இருந்தாங்கல்ல, அவருக்கு கூட பிறந்த அண்ணன் இருக்கார்ல, அண்ணன் மனைவி இருக்காங்கல்ல, தம்பி இருக்கார்ல, தம்பி குடும்பம் இருக்குல்ல, மோடிக்கு பேரம்பேத்தி எல்லாம் இருக்குல்ல. இப்ப முதல்வர் ஸ்டாலினுடைய குடும்பம் எங்க இருக்கு? எல்லாமே முதலமைச்சரை சுத்தி தான் இருக்கு. நீங்க மகன் மாப்பிள்ளை இவங்களை தாண்டி நீங்க இந்த தமிழக அரசியல ஒன்றும் பண்ண முடியாது. யாரை போய் பார்த்தாலும் நீங்க அங்கே பாரு இங்கே பாரு, ஏன் பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இவர் அவர் பேரன், இவர்கிட்ட சொன்னோம்னா இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துருவாரு, இவர் வந்து இவருடைய கொழுந்தியால கட்டியிருக்காரு, ஆமா அதனால என்ன, அவருக்கு சொன்னா இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவாரு, இவருக்கு அந்த பணத்தை கொடு, இவருக்கு இதை கொடு, இவருக்கு அதை கொடு. ஒரு குடும்பமே அரசியல்ல அதிகாரத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க, முதலமைச்சருக்கு பக்கத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க. மோடி குடும்பத்தை எடுத்துங்க, தன் தாயை கூட பிரதமர் அலுவலகத்துக்கு அவர் அழைத்து சென்றதில்லை, பார்த்ததில்லை, அவங்க தாய் டெல்லிக்கே போனதில்லை.
மோடி கூட பிறந்த அண்ணன் ஆட்டோ ஓட்டுறாரு. மோடி கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் சாதாரணமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. மோடி கூட இருக்கிறவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. தன் தாயை வருஷத்துக்கு ஒரு தடவை அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து குஜராத்ல பார்ப்பாரு. அந்த புண்ணியவதி காலமாயிட்டாங்க, இனிமே அந்த வேலையும் அவருக்கு இல்லை. தன் உறவினர்களோ தன்னை பெற்றவர்களோ தன் உடன் பிறந்தவர்களோ டெல்லி பக்கம் வந்தாலும் பிரதமர் அலுவலகம் பக்கம் வரக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தவர் நரேந்திர மோடி. நேர்மையான ஆட்சிக்கு அதான் காரணம். தன் குடும்பத்தை எல்லாம் சுத்தி வச்சுக்கிட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு நடக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. எப்படி குடும்பத்தை கூட வச்சிருந்தா எப்படிங்க நேர்மையான ஆட்சி நடக்கும்? ஒரு குடும்பம்னா குடும்ப உறுப்பினர், அவங்கள சுத்தி சுத்தி உள்ளவங்க 100 பேர் சேர்ந்துருவாங்க. எல்லாம் சேர்ந்தது எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி குடும்பம். எங்கேயும் யாரோ கரப்டா தானே இருப்பாங்க. அவங்க ஈஸியா விலைக்கு வாங்க முடியும், அவங்க அதிகாரிகளை இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும், அரசினுடைய முடிவுகளில் அவங்க தலையெடுக்க முடியும். குடும்பத்தை ஒதுக்கி வைக்கணும், தூரமாக வைப்பவன் தான் நேர்மையான அரசியல்வாதியாக இருப்பான். அப்படிதான் மோடி செஞ்சாரு. அம்மா இறந்துட்டாங்க, 2 மணி நேரம் தான் குஜராத்துக்கு வந்தாரு. அம்மாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியங்களை செய்தார். உத்தரப்பிரதேசத்தில் போய் வந்தே பாரத் ரயிலை திறந்து வைக்க போயிட்டார். பல பேர் நம்ம நண்பர்கள்லாம் கேட்டாங்க, என்னங்க அம்மா இறந்த அன்னைக்கு கூட முழுசா ஒரு மகன் கூட நிக்காம அந்த அம்மா எரிஞ்சு சாம்பலான அடுத்த நிமிஷம் கிளம்பி போய் உத்தரப்பிரதேசத்துக்கு போய் வேலைக்கு போயிட்டாருங்க, அரசு வேலைக்கு. நான் சொன்னேன், நரேந்திர மோடிக்கு தாய் எவ்வளவு முக்கியமோ தாய்நாடும் அந்த அளவு முக்கியம். தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்து விட்டு அடுத்த வினாடி தாய்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகளைத்தான் ஒரு பிரதமர் செய்ய வேண்டுமே தவிர சும்மா எல்லாரும் என்னை வந்து பார்க்கவா, துக்கம் விசாரி ஏதாவது பண்ணாங்களா? துக்கம் விசாரிச்சாங்களா யாராவது பிரதமரை போய் பார்த்து? அவர் மாத்திரம் குஜராத்தில் இன்னும் ஒரு 2 நாள் இருந்திருந்தா ஒட்டுமொத்த இந்தியாவே குஜராத்தில் போய் இருந்திருக்கும். எல்லாம் துக்கம் விசாரிக்க போயிருப்பான், உலகமே வந்திருக்கும். ஒட்டுமொத்த தேசமே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு அவ்வளவு அதிகாரிகள், அமைச்சர்கள், அத்தனை கட்சிக்காரங்க, மாற்று கட்சிக்காரங்க எல்லாம் இங்க வந்து நின்றுப்பாங்க. எல்லாருடைய வேலையும் கெடும். மோடி சொன்னார், எல்லாருடைய வேலையும் கெடும். என் தாயை இந்திய பிரதமரின் தாய் என்று நினைத்து பார்க்காதீர்கள். இந்த நாட்டினுடைய கோடிக்கணக்கான தாய்களில் என் தாயும் ஒருவர் என்று நினைத்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் போதும். இது இல்லைங்க மனுஷன்.